வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. இன்றைக்கு நாங்கள் எங்க வந்திருக்கிறோம் என்று சொன்னால் சொலிகோஃபன் என்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சொலிகோஃபன் என்ற இடத்துல என்ன பார்க்க போறோம், என்ன விஷயங்கள் முக்கியமா இருக்குதுன்றதை வாங்க வீடியோவுக்குள்ள பார்க்கலாம். நாங்க இன்றைக்கு இந்த இடத்துல என்ன பார்க்க வந்திருக்கிறோம் என்றால் பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் போன்ற இடங்கள்ல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் முக்கியமா இருக்கும், என்னென்ன எங்களுக்கு தேவையானது இருக்குது, எப்படி இரு இந்த இடம் இருக்குது, எவ்வளவு நீட்டா இருக்குதோ இல்லையோன்றதை பற்றி பார்க்கத்தான் நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இப்படியான ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்ட் அப்படியான இடங்கள்ல கட்டாயம் இருக்கைகள் இருக்கும். இந்த இடத்துல வந்து கண்ணாடியால மூடப்பட்ட ஒரு ரூம் மாதிரி இல்லை, ஆனா நிறைய இடங்கள்ல கண்ணாடியால மூடப்பட்ட ரூம் மாதிரி இருக்குது. ஏனென்றா குளிருக்காக இருக்கும். அதே நேரம் ஆஹ் இவங்கள் இங்க மணிக்கூடு இருக்கும், இந்த எந்த இடம் என்ற போட் இருக்கும். இது வந்து டிக்கெட் டிக்கெட் கார்ட் வச்சிருக்கிறவங்க இதுக்குள்ள விட்டாங்கன்னு சொன்னா அது டேட் அடிச்சு கொடுக்கும். அதுக்குரிய மெஷின் இது. இது ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இருக்கும். இது இப்படி ஒரு போட் ஒன்று இருக்கும் இந்த இடத்துல. இந்த போட்ல தான் எந்த டைமுக்கு திங்கள் இருந்து வெள்ளி வரை இல்லையோ சனி ஞாயிறுல எந்த டைம்ல இருந்து எந்த டைம் வரைக்கும் பஸ் வரும், பஸ் போகும் என்ற டீட்டெயில்ஸ் இருக்கும். எத்தனையா நம்பர் பஸ் வரும் என்ற டீட்டெயில்ஸ் இருக்கும். அதே நேரம் இந்த பஸ் எந்தெந்த ரூட்டுக்கெல்லாம் போகும் என்ற மெப் இதுல இருக்கும். அப்படி ஒரு போட் கட்டாயம் இருக்கும். அடுத்து இன்னும் ஒரு விஷயம், ஃப்ரீயான நியூஸ் பேப்பர் இருக்கும். இது டுவெண்ட்டி மினிட்ஸ் என்று சொல்லுவாங்க, இருபது நிமிட பேப்பர். பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பத்திரிகையை படிச்சுட்டு போகட்டும் என்று சொல்லி இதுக்குள்ள ஃப்ரீயா ஒவ்வொரு நாளும் ஃபில் பண்ணி கொண்டே இருப்பாங்க. கஃபே மெஷின் இருக்குது, அதோட சேர்த்து வெண்டிங் மிஷின் இருக்குது. எங்களுக்கு விரும்பின சாமான்களை நாங்கள் கொயின்ஸோ இல்லை காட்டோ பே பண்ணி நாங்கள் வாங்கி கொள்ளலாம். இந்த எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் இல்லையோ ரயில்வே ஸ்டேஷன்லேயோ இப்படியான சைக்கிள் ஸ்டாண்டுகள் இருக்கும். அது சைக்கிள் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளவு சைக்கிள் இருந்தாலும் வைக்கக்கூடிய மாதிரி அழகா செய்து வச்சிருப்பாங்க. அதுக்கு நாங்கள் அதோட சேர்த்து வச்சு பூட்டை போட்டுட்டு வார பஸ்லயோ இல்லை ரெயின்லேயோ நாங்கள் ஏறி நாங்கள் பயணம் செய்துட்டு போய் வந்து இறங்கி அந்த சைக்கிள் எடுத்துட்டு நாங்கள் எங்களோட வீட்டுக்கு போகலாம். இது வந்து பஸ், சுவிட்சர்லாந்துல பஸ். இது ஒவ்வொரு கலர்லேயும் இருக்கும். பஸ் நல்ல லாங்கா இருக்கும். சில பஸ் வந்து கரண்ட்ல போகும். இப்போ பஸ்ஸுக்குள்ள போறோம், பஸ்ஸை பார்ப்போம் வாங்கோ.
ட்ரெயின் மாதிரியே தான் பஸ்ஸும் இருக்கும். பஸ்ஸுக்குள்ளேயும் இந்த நாங்கள் அவசரமா வந்துட்டோம்னாலும் இந்த டிக்கெட் அடிக்கிறதுக்கு மெஷின் இருக்கும். அதே மாதிரி ஆஹ் புஷ்ஷேர் வண்டில்கள் வைக்கிறதுக்கும் இடம் இருக்கும். ஆஹ் ஏலாதாக்கள் வாரத்துக்கும் இடம் இருக்கும். இங்க நாங்க இறங்க போறோம்னு சொன்னால் இந்த ஸ்டாப்ன்ற பட்டனை அமர்த்தினோம்னு சொன்னால் ஆஹ் நிப்பாங்க. ஒவ்வொரு ஆனா ஸ்டேஷன் ஒவ்வொரு ஒரு ஸ்டேஷன்லயும் தான் பஸ் நிற்கும். அதே நேரம் இந்த கீழே இருக்கிறத பாத்தீங்களன்னு சொன்னா இந்த இடம் சுத்தும் பஸ்கள் டேர்ன் ஆகக்குள்ள ரவுண்ட் அபவுட்டால சுத்தக்குள்ள அழகா எங்களுக்கு பிளெக்சிபிளா வாரத்துக்கு ஏத்த மாதிரி இந்த இடத்த வச்சிருக்கிறாங்க. நாங்க இப்படி மேலெல்லாம் ஏறி இருக்கலாம், இந்த இடங்கள்ல ஏறி இருக்கலாம். இந்த இடங்கள்ல ஆஹ் பாத்தீங்கன்னு சொன்னா சைக்கிள்கள், நாங்க கொண்டாடுற சைக்கிள்கள் புஷ்யார்களை கொழுவி வைக்கிறதுக்குரிய மாதிரி இடம்தான் அது. அப்படியே வந்தீங்களன்னு சொன்னால் இதோட முடியுது. இந்த பக்கத்துக்கு ட்ரெயின் மாதிரியே தான் இந்த இடத்துலயும் வந்து மேல டிவி இருக்கும். இந்த பஸ் வந்து எங்க போக போகுது, எங்க முடிய போகுதுன்ற டீட்டெயில்ஸ் இந்த டிவில ஸ்கிரீன்ல விழும். அதே மாதிரி இந்த இதுதான் டிரைவர் சீட். டிரைவருக்குரிய எல்லா ஸ்பெஷலான விஷயங்களும் இந்த இடத்துல இருக்கும். எல்லா பஸ் ஸ்டாண்டோ இல்லை ரயில்வே ஸ்டேஷன்களுக்கு கிட்ட அதிகமா இந்த இப்படி கியோஸ் என்ற இந்த ஷாப் இருக்கும். இது வந்து எங்களோட ஊர்ல சின்ன கடை, குட்டி கடைகள், பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கிற கடைகள் மாதிரி இருக்கும். இதுல எல்லா சாமான்களும் இருக்கும். குட்டி குட்டியா எல்லா சாமான்களும், குடிக்கிறது, சிகரெட் ஐட்டங்கள், மற்ற குடிக்கிறது, சாப்பிட்ற பிஸ்கட்டுகள், பபுள்கம், அப்படியான நிறைய சாமான்கள் இந்த கடையில இருக்கும். புகைப்பிடிக்கிறவங்களா இருந்தால் இந்த இடத்துல வந்து புகை தட்டுறதுக்குரிய இது வச்சிருக்கிறாங்க. இந்த இந்த பின்ல வந்து புகை தட்டுறதுக்குரிய மாதிரி இந்த சின்ன சின்ன ஓட்டையா போட்டு இருக்கிறாங்க. இப்படியா இருக்கிற இடத்துல மட்டும்தான் நின்று புகை பிடிக்கலாம். பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல முக்கியமா இப்படி டாய்லெட் வசதிகள் இருக்கும். இந்த டாய்லெட் வசதிகள் நல்ல கிளீனா இருக்கும். இங்க எந்த இடத்துல எங்க பார்த்தாலும் சுவிட்சர்லாந்துல நல்ல கிளீனா இப்பதான் கழுவி வச்ச மாதிரி இருக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் யூஸ் பண்றதுக்கு ஏத்த மாதிரி இருக்கும். சில இடத்துல ஆண்களுக்கு வேற பெண்களுக்கு வேற அப்படி இருக்கும். உள்ள நாங்க போய் லொக் போட்டுட்டு நாங்கள் போகலாம். நான் முன் முன்னாடி புகைப்பிடிக்கிற கழிவுகளை போடுற இடத்த காட்டினேன். இந்த இடத்துல வந்து புகைப்பிடிக்க முடியாதுன்னு சொல்லி இங்கே ஸ்டிக்கர் அடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஏனென்று சொன்னா இந்த இடத்துல வந்து பின் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து அந்த சிகரெட் தூள்கள் போடுறதுக்கு, அந்த மிஞ்சி வாரதில் போடுறதுக்கு இந்த இடத்துல இடம் இல்லை. இது வந்து குப்பை போடுறதுக்கான இடம் மட்டும்தான் இங்க இருக்குது. அதால இந்த இடத்துல வந்து சிகரெட் பிடிச்சமா இருந்தால் இங்க ஃபைன் எடுப்பாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் என்று போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து கார் வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல நிறுத்தக்கூடாதுன்னு சொல்றது தான் அது. என்னென்னு சொன்ன ஒரு பயணிகளை நாங்கள் ஏற்ற வந்தாலோ இல்லை இறக்கி விட வந்தாலோ இந்த இடத்துல நின்று ஏற்றிட்டு போகிற மாதிரி தான். இது பார்க்கிங் இல்லை, அது முக்கியமானது உண்டு. இந்த இடத்துல பார்த்தீங்களன்னு சொன்னால் நாங்கள் இருபத்தி நாலு மணித்தியாலும் வாரத்தில் ஏழு நாளும் இந்த இடத்துக்குள்ள வந்து நாங்கள் பழங்கள், மரக்கறிகள், பான், சீஸ் போன்ற வகையான சாமான்களை நாங்கள் எடுத்துட்டு போகலாம். அதுக்குரிய காசு அதில் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த காசை நாங்கள் ஃபோன் கூகுள் பே மூலமாவோ இல்லை கொயின்ஸாவோ தாளாவோ நாங்கள் இங்கே பே பண்ணிட்டு நாங்கள் எடுத்துட்டு போகலாம். இந்த இடத்துல நாங்களாக தான் அதை செய்ய வேணும். பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்குது. சனி ஞாயிறில் வந்து சுவிட்சர்லாந்தில் சனியில் அரை நேரமும் ஞாயிறில் ஃபுல்லாக மூடித்தான் இருக்கும் கடைகள். அப்போ வாங்க முடியாத சந்தர்ப்பத்திலையும் இப்படியான இடங்கள்ல யூஸ் பண்ணி கொள்ளுவாங்க. இதுவும் இயற்கையான எண்ணெய் பசல மருந்துகள் இல்லாத ஒரு உணவு தான் இந்த இடம்.
இதோட எங்கட காணொலியை முடிச்சுக்கொள்றோம். இன்னும் ஒரு நல்ல சுவாரஸ்யமான காணொலியோட மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.